الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله سيدنا محمد صلى الله عليه وسلم أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن الحميد: بسم الله الرحمن الرحيم. وإذ قال إبراهيم رب اجعل هذا البلد آمنا واجنبني وبني أن نعبد الأصنام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. சங்கைக்குரிய முஃமினீன்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாக்கியம் நிறைந்த உம்மத்துமார்களே, ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய மேலான கட்டளை புனிதமான ஜும்ஆவுடைய தொழுகையை நிறைவேற்றுவதற்காக ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம் எல்லோருக்கும் அல்லாஹு தஆலா தன் பேரருளை நிரப்பமாக தந்தருள்வானாக. ரப்பினுடைய மேலான கட்டளைகளை நம்முடைய வாழ்க்கையில் எல்லா நிலைப்பாடுகளிலும் பின்பற்றி நடந்து துன்யா ஆகிராவினுடைய நிறைவான வெற்றியை பெற்ற சாலிகன்களில், அருளாளர்களில், பாக்கியவான்களில் அல்லாஹ் நம்மையும் நம் சந்ததிகளையும் கபூல் செய்தருள்வானாக. சங்கைக்குரியவர்களே, ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு செய்த மகத்தான பேரருள், அவனுடைய உபகாரங்கள் எண்ணி முடிக்க இயலாது. அப்படிப்பட்ட மகத்தான பேரருளில் அந்த உபகாரங்களில் ஒரு மகத்தான உபகாரம் சிலை வணக்கங்களை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்தான். சிலைகளை வணங்குவதை விட்டும் அல்லாஹு தாலா நம்மை பாதுகாத்த அந்த பேரருள் இருக்கிறதே, அது மகத்தான அவனுடைய உபகாரங்களில், நியமத்துகளில் உன்னதமான ஒரு நியமத்தாக இருக்கிறது. ஏனென்றால் சிலை வணங்குதல் என்ற இந்த காரியம் இருக்கிறதே, உலகத்தின் மாபாதகங்களில் ஒன்று என்பது மாத்திரமல்ல, மன்னிக்க முடியாத மிகப்பெரிய குற்றம், அது படைத்த ரப்புக்கு செய்யக்கூடிய துரோகம் என்று குர்ஆன் பறைசாற்றுகிறது. அருமையான பெருமக்களே, அதனால்தான் ஹலீலுல்லாஹி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரப்பிடத்தில் துஆ செய்தார்கள். அதற்கு சையதுனா ஹலீலுல்லாஹி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நாம் எந்த மார்க்கத்தை பின்பற்ற வேண்டும் என்று அல்லாஹு தஆலா அருள்மறை வழியாக சொல்லி தந்தானோ அந்த ஹலீலுல்லாஹி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த துஆவை அல்லாஹு தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி தருகிறான். வஜ்னுப்னி வ பனிய அன் நஅபுதல் அஸ்னாம். யா அல்லாஹ், என்னையும் என் சந்ததிகளையும் சிலைகளை வணங்குவதை விட்டும் ரப்பே நீ பாதுகாத்தருள வேண்டும் என்று சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்து, அது எவ்வளவு பெரிய ஒரு மாபாதகமான ஒரு செயல், அல்லாஹ் ரசூலுக்கு அல்லாஹுக்கு எவ்வளவு பெரிய மாற்றமான ஒரு செயல்பாடு என்பதை சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த ஆயத்தின் வழியாக நமக்கு ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய செயலை நமக்கு கற்றுத் தருகிறார். கண்ணியமிக்கவர்களே, நாம் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலாவை நம்பியிருக்கிறோம். அல்லாஹு தஆலா இருக்கிறானே, கண்ணுக்கு தெரியாதவன், அவன் நம்மை படைத்தவன், அவன் ஒருவனாக இருக்கிறான் என்பதற்கு உலகத்தினுடைய நுட்பமான காட்சிகள் ஆதாரம். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறார், உலகத்தினுடைய செயல்பாடுகள் இருக்கிறதே, நுட்பமான இந்த உலகத்தினுடைய இயக்கமும் அதனுடைய செயல்பாடுகளும் அல்லாஹ் ஒருவனாக இருக்கிறான் என்பதற்குண்டான ஆதாரம். நீங்கள் உலகத்தை யோசியுங்கள். ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே பல இடங்களில் சொல்கிறான், அம்மன் ஹலகஸ் ஸமாவாதி வல் அர்த வ அன்ஸல லக்கும் மினஸ் ஸமாஇ மாஅன் ஃபஅக்ரஜ்னா பிஹி ஸமராத்தி முக்தலிஃபன் அல்வானுஹா. பல இடங்களில் குர்ஆன் சொல்கிறது, வான்மண்டலங்களை படைத்தது யார்? பூமியை படைத்தது யார்? அதை சீராக இயங்க செய்தவன் யார்? அதை ஒரு கட்டுப்பாடுக்குள்ளே வைத்திருக்கவில்லை என்று சொன்னால் எப்படி அதனுடைய செயல்பாடும் இயக்கமும் இருக்கும் என்பதை யோசிக்க வேண்டாமா என்று அல்லாஹ் தஆலா கேட்கிறார். பெருமக்களே, இந்த உலகத்தினுடைய நுட்பமான இயக்கம் இருக்கிறதே, ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா ஒருவன் இருக்கிறான், அவன் கண்ணுக்கு தெரியாதவனாக இருக்கிறான், அவன் தான் படைத்தவனாக இருக்கிறான் என்பதற்குண்டான சாட்சியாக இருக்கிறது. ஆனால் மனித கரங்களால் செய்த கற்கள், மனித கரங்களால் செய்த மரங்கள், இந்த சிலைகள் இருக்கிறதே, உலகத்தை படைப்பதில் எந்த விதமான பங்களிப்பையும் இவைகள் செய்யவே இல்லை. உலகத்தை படைப்பதில் இவைகள் என்ன பங்களிப்பை செய்தது பெருமக்களே? தமிழகத்தினுடைய பிரபலமான ஒரு திராவிட இயக்கத்தினுடைய பேச்சாளர் விளையாட்டிற்காக வேடிக்கையாக சொன்னார் என்று சொன்னாலும் கூட நிஜம் அது. ஒருவர் தன்னுடைய வீட்டினுடைய வாசல் ஒரு ஓர பகுதியிலே அவர் சிறுநீர் கழித்துக் கொண்டிருக்கிறார். அந்த இடத்தை எல்லாம் நாசமாக்கி அசிங்கமாக்கி துர்வாடை வந்து கொண்டிருக்கிறது. பலவிதமான வேலைகளை செய்து பார்த்தார், எத்தனையோ எச்சரிக்கைகளை எழுதி போட்டு பார்த்தார், ஒரு காரியமும் நடக்கவில்லை. அந்த மூலையை, அவருடைய வீட்டினுடைய அந்த மூலை பகுதியை ஒரு சிலை போல் ஆக்கிவிட்டார். நேற்று வரை அங்கே சிறுநீர் கழித்தவர்கள் இன்று வந்து கும்பிட்டு விட்டு போகிறார். பெருமக்களே, இந்த சிலைகள் என்ன செய்ய முடியும் என்பதை யோசிக்க வேண்டும். இவைகளால் உலகத்தில் என்ன நிலைகளை உண்டாக்க முடியும்? உலகத்தினுடைய படைப்புகளுக்கு ஏதாவது பங்களிப்புகளை இவைகள் செய்திருக்கிறதா? குர்ஆன் திட்டவட்டமாக சொல்கிறது பெருமக்களே, சிலைகளை கடவுள் என்பது நம்புவது நம்புவதற்கிறதே, அது வடிகட்டிய பொய் என்பது மாத்திரமல்ல, மனிதனுடைய கற்பனை அது. நீ எத்தபியூன இல்ல வண்ண வயின்ஹும் இல்லா யக்ருசூன் அல்லாஹ் சொல்வான். நீ எத்தபியூன இல்ல வண்ண வயின்ஹும் இல்லா யக்ருசூன், கற்பனைகளை தவிர வேறு ஒன்றுமே அங்கே இல்லை என்று சொல்கிறான். கற்பனைகளை தவிர அங்கே என்ன இருக்கிறது என்று குர்ஆன் ஷரீஃப் கேட்கிறது. அதனாலே உலகத்திலே அல்லாஹ் அல்லாத மற்றவைகளை வணங்கக்கூடிய இந்த காரியம் இருக்கிறதே, அது மனிதனுடைய கற்பனைகளில் உண்டான என்று விநாயகருக்கு சதுர்த்தி கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். சென்னையிலே ஒரு நிகழ்வு. பெருமக்களே, மற்ற மதங்கள் விஷயத்தில் எப்படி நடக்கணும்னு மார்க்கம் சொல்லுது, அந்த கட்டுப்பாட்டையும் பேணித்தான் பேசுகிறோம் நாம். அதாவது ஒரு ஒரு சதுர்த்தி கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய அதற்கு ஒரு ஐயாயிரம் விநாயகர் சிலைகளை செய்து ஒருவர் கண்காட்சிக்கு வைத்திருக்கிறார். சென்னை குறைம்பேட்டையிலே இந்த இருந்து கொண்டிருக்கிறது ஐயாயிரம் விநாயகர்.
ஒரு விநாயகர் செல்போன் பேசிக் கொண்டிருக்கிறார், இன்னொரு விநாயகர் கேரம்போர்டு விளையாடி கொண்டிருக்கிறார், இன்னொரு விநாயகர் அவர் கிரிக்கெட் விளையாடி கொண்டிருக்கிறார். இன்னும் இப்படி ஐயாயிரம் வகை வகையானது. இவைகள் நமக்கு உணர்த்தக்கூடிய காரியம் என்னவென்று சொன்னால், இது இறைவனால் உருவாக்கப்பட்ட ஒரு காரியம் அல்ல, மனித கற்பனை என்பதை அல்லாஹ் சொன்னானே, அதைத்தான் உலகத்தில் நமக்கு நிஜமாக்கி காட்டுகிறார். மனிதனுடைய கற்பனைகளிலே உருவாக்கி காட்டக்கூடிய இவைகளை தவிர அது நிச்சயமாக வேறு ஒன்றும் இல்லை. நம்ம இந்த மத்தியிலே இருக்கக்கூடிய ஆட்சியிலே உள்ள ஒருவர், அது சம்பந்தப்பட்ட தமிழ் மாநில மத்தியிலே உள்ள ஒரு பொதுச் செயலாளர் ஒரு தமிழ் பத்திரிகையிலே எழுதியிருக்கிறார், மனிதனுடைய நம்பிக்கைகள் தான் கடவுள் நம்பிக்கை இருக்கிறதே அதுதான் பிரதானமே தவிர அதற்கு அடிப்படை இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும் என்று இல்லை எழுதியிருக்கிறார். அவர் அதற்கு உதாரணமாக எழுதியிருக்கிறார், காஷ்மீரிலே ஹதரத் பால் மசூதி இருக்கிறது, அங்கே திருநபியினுடைய முடி இருப்பதாக முஸ்லிம்கள் நம்புகிறார்கள், நாங்கள் ஆட்சேபிக்கிறோமா? அவர் கேட்கிறார். காஷ்மீரிலே ஹதரத் பால் சல்லாஹுடைய முடி இருப்பதாக ஒரு பள்ளியிலே அதை கொண்டாடுகிறார்கள், அந்த முடியை எடுத்தவர்கள் கண்ணியப்படுத்துகிறார்கள், ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் தானே செய்கிறார்கள், நாங்கள் அதை விமர்சிக்கிறோமா? எனவே கற்பனையின் அடிப்படையில் செய்யக்கூடிய காரியங்களை விமர்சிக்க கூடாது என்று அதற்கு உதாரணமாக அவர் எழுதுகிறார். பெருமக்களே, இஸ்லாத்தை பொறுத்தவரையில் எந்த காரியமும் சந்தேகத்திற்கு உட்படுமானால், அது விமர்சிக்கப்படுமானால், அதை நிரூபித்து காட்ட வேண்டிய கடமை மார்க்கத்திற்கு இருக்கிறது. புருணை சென்றிருந்த நேரத்திலே அந்த நாட்டில் ஒரு பிரச்சனை வந்துவிட்டது. சல்லாத்துடைய ஒரு முடி, அது சல்லாத்துடைய முடியா இல்லையா என்பது அது விவாதத்திற்குரியதாக ஆகிவிட்டது. அது ரசூலுல்லாஹுடைய முடிதானா இல்லையா? உடனே அந்த நாட்டிலே உள்ள அறிஞர்கள் கூடினார்கள், உலமாக்கள் கூடினார்கள். அவர்கள் கூற ஒரு முடிவெடுத்தார்கள். அபூதாவுதுடைய ஹதீஸ் வருகிறது, கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நிழல் விழாது என்று வருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு நிழல் விழாது. மார்க்கத்திலே தெளிவான விஷயம் இது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு எப்பொழுது நிழல் விழாதோ அவர்கள் உபயோகிக்கக்கூடிய, அவர்கள் உடலை சார்ந்திருக்கக்கூடிய எந்த பொருளுக்கும் நிழல் விழாது. அது திருநபியினுடைய முடியாக இருந்தால் அதற்கு நிழல் விழக்கூடாது. எனவே அதை ஆதாரத்தின் முன்னிலையிலே கொண்டு வந்தார்கள். அந்த நாட்டினுடைய மன்னர் ஹசனுல் பல்கியாவுடைய முன்னிலையில நடந்த விஷயம் அது. அது ஆய்வுக்குட்படுத்தப்பட்டது. அவ்வளவு அறிஞர்கள் இருந்து ஆய்வு செய்யும் பொழுது அதற்கு ஒளி உழைச்சி அதை சோதித்த நேரத்தில் அதற்கு நிழல் விழவில்லை. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடி என்பது நிரூபிக்கப்பட்டது. பெருமக்களே, கற்பனையின் அடிப்படையில் உருவான மார்க்கம் அல்ல இஸ்லாம். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், நீ யத்தபியூன இல்ல தன்ன வ இன்ஹும் இல்லா யக்ருசூன். இந்த உலகத்தில் அல்லாஹ் அல்லாத எதையெல்லாம் மார்க்கமாக அல்லது தெய்வங்களாக வணக்க வணங்கப்படக்கூடியவைகளாக எண்ணிக்கொண்டிருக்கிறார்களோ அவைகளெல்லாம் நிச்சயமாக கற்பனையை தவிர வேறில்லை என்று அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்கிறான். அதன் காரணத்தினால்தான் தாங்களுக்கு எதுவெல்லாம் பிரியமோ, இவருக்கு கேரம் போடுவது விளையாடுவது பிரியமாக இருந்தால் அதே போல ஒன்றை இவர் கடவுளாக ஆக்கிக் கொண்டிருக்கிறார். தன்னுடைய சொந்தங்களை, தன்னுடைய ஆசைகளை, தன்னுடைய சொந்த விருப்பங்களை எல்லாம் அதுவெல்லாம் கடவுள் நாமகரணமாக ஆக்கக்கூடிய ஒரு நிலைவாக இருக்கிறது என்று சொன்னால் அது மனிதனுடைய கற்பனையின் விளைவாகும். அல்லாஹ் குர்ஆனிலே கேட்கிறான், படைத்த ரப்பினுடைய விஷயத்திலே இத்தகைய அவதூறு செய்வது பெரும் அநீதி என்று அல்லாஹ் சொல்கிறான், பெரும் அநியாயம் என்று அல்லாஹ் சொல்றான். வமன் அظலமு மிம்மன் இஃப்தரா அலல்லாஹி கதிபா, அல்லாஹ்வின் மீது இப்படிப்பட்ட இட்டுக்கட்டை செய்பவர்கள் உலகத்தில் அநியாயக்காரன் யார் இருக்கிறான் என்று அல்லாஹ் கேட்கிறான். எனவே அல்லாஹ் தஆலாவுக்கு என்று நாம இஷ்டப்பட்டு ஒரு காரியத்தை செய்வதை எந்த மார்க்கம் சொல்லித் தரவே இல்லை. அப்படி மார்க்கத்தினுடைய எந்த அடிப்படையும் இல்லை பெருமக்கள். எனவே சிலை வணக்கம் என்பதை குர்ஆன் பிரகடனப்படுத்துகிறது, மன்னிப்பே இல்லாத குற்றம் என்று, மன்னிக்கப்பட முடியாத குற்றம். இந்த உலகத்திலே அரசாங்கத்திற்கு எதிராக, ஒரு நாட்டிற்கு எதிராக ஏதாவது குற்றங்கள் செய்யப்பட்டால், உதாரணமாக அமெரிக்க நாட்டினுடைய ஒரு ரகசியத்தை ஒருவர் வெளிப்படுத்தினார், அந்த நாட்டிலே உள்ள ஒரு ரகசியத்தை வெளிப்படுத்தினார் என்பதற்காக ஒருவரை அந்த நாடு அறிவித்து விட்டது, மன்னிக்க முடியாத குற்றம் செய்து விட்டார். எனவே இந்த நாட்டிலே இவருக்கு அடைக்கலம் கிடையாது என்று. எனவே அவர் உலகத்தினுடைய பல நாடுகளிலே விண்ணப்பிக்கிறார். அந்த விண்ணப்பத்தை பரிசீலிக்க கூடவில்லை இந்தியா, உலகத்தினுடைய பல நாடுகள். நாம் அதற்குள்ளே சென்று அதை விமர்சிக்க விரும்பவில்லை. இப்படி ஒரு அரசாங்கத்தினுடைய ஒரு நிலைப்பாடு இப்படி இருக்குமானால் அகிலத்தை படைத்த ரப்புக்கு மாற்றமாக அவனுக்கு எதிராக செய்யப்படக்கூடிய அநீதி என்பது எவ்வளவு கொடுமையானது என்பதை யோசிக்க வேண்டும். அருமையான பெருமக்களே, மனித கற்பனை என்ற காரணத்தினால் தான் யார் அந்த சிலைகளை கொண்டு நடக்கிறார்களோ அவரிடத்தில் கேட்டு பார்த்தார், அவரிடத்தில் பெரியவர்களிடத்திலேயே கேட்டு பார்த்தார், இவைகள் உங்களுக்கு வாழ்க்கையில என்ன நிலைகளை வாழ்களை சொல்லித் தருகிறது, எப்படி நடக்க வேண்டும் என்று சொல்லித் தருகிறதா? இவைகள் உங்களுக்கு போதிக்கக்கூடிய அம்சங்கள் என்ன, எதை போதிக்கிறது, எதை வழிகாட்டுகிறது, உங்களுடைய வாழ்க்கையின் வழிகாட்டுதலாக இவைகள் உங்களுக்கு என்ன சொல்கிறது என்று கேட்டால் அப்படி சொல்வதற்கு அவர்களுக்கு ஒண்ணும் இல்லை, ஒரு காரியம் இல்லை அவர்களுக்கு. இல்லை இல்லை, எங்களுடைய சாமிக்கு மஞ்சள் நிறம் பிடிக்கும், எங்களுடைய சாமிக்கு அவர்கள் பச்சை நிறம் பிடிக்கும், அதே போல எங்களுடைய சாமிக்கு மாவிலை பிடிக்கும், எங்களுடைய சாமிகளுக்கு வேப்ப இலை பிடிக்கும், எங்களுடைய சாமிக்கு சர்க்கரை பொங்கல் பிடிக்கும், எங்களுடைய சாமிகளுக்கு வெண்பொங்கல் பிடிக்கும், இப்படித்தான் சொல்கிறார்களே தவிர அது சொல்லி காட்டக்கூடிய வழிமுறை என்ன, மனித வாழ்க்கையுடைய வழிமுறைகளை என்ன சொல்லித் தருகிறது என்று யாராவது உலகத்திலே சொன்னவர்கள் இல்லை. அவர்கள் செய்ததெல்லாம் வாழக்கூடிய மனிதர்களை கடவுள்களாக ஆக்கியதை தவிர வேறு எதையும் செய்யவில்லை பெருமக்கள். அதனாலே அல்லாஹ் தஆலா இதை விட்டு நம்மை பாதுகாத்ததற்கிறதே மிகப்பெரிய நிஅமத். நாம் ரப்புக்கு நன்றி செலுத்த வேண்டும். இதிலே கொடுமையிலேயும் மிகப்பெரிய கொடுமை என்னவென்று சொன்னால், கிறிஸ்தவர்களை பொறுத்தவரையிலே கொடுமையிலே மிகப்பெரியது கிறிஸ்தவர்களை பொறுத்தவரையிலே அவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாமுக்கு உருவம் கொடுத்ததும் ஈசா அலைஹிஸ்ஸலாமை கடவுளாக ஆக்கியது, ஈசா அலைஹிஸ்ஸலாமை கடவுளாக்கியதும் அவர்களுக்கு உருவம் கொடுத்தது இருக்கிறது. அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், லக்கத் கஃபர அல்லதீன காலு இன்னல்லாஹ ஹுவல் மஸீஹ் இப்னு மரியம். சையதுனா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கடவுள் என்று சொல்லக்கூடிய இந்த கூட்டம் இருக்கிறதே, அவர்கள் இறை நிராகரிப்பாளர்களில் முதன்மையானவர்கள் என்று அல்லாஹ் தஆலா கண்டிக்கிறான். அருமையான பெருமக்கள், எங்கே உருவ வழிபாடுகள் இருக்கிறதோ, உருவ வழிபாடுகள் விஷயத்துல கண்டிக்கிறோம்னு சொன்னா நாம உருவ வழிபாட்டை கண்டிக்கிறோம், உருவ வழிபாடை செய்பவர்களை அல்ல. கொஞ்சம் வித்தியாசத்தை விளங்க நம்ம அந்த விஷயத்தை, ரொம்ப நுட்பமான விஷயம். ஸல்லல்லாஹு காலகட்டத்திலே அவர்கள் கஅபாவை தவாஃப் செய்கின்ற ஆரம்ப காலகட்டத்திலே கஅபாவை சுற்றி சிலைகள் இருந்தது. கஅபாவை சுற்றி சிலைகள் இருந்தது. நாம் அதை யோசிக்க வேண்டும் அருமையான பெருமக்கள். ஸல்லல்லாஹு பொறுத்தவரையிலே கவலை இருந்தது, உருவ வழிபாட்டை ஒழிக்க வேண்டும் என்ற கவலை இருந்தது, அதிலே அக்கறை இருந்ததே தவிர ஆத்திரமும் குரோதமும் இருக்கவில்லை. அவர்களுக்கு எதிராக ஆத்திரமும் குரோதமும் கொள்ளவில்லை. அதனால்தான் குர்ஆன் சொல்கிறது, வலா தசுப்புல்லதீன யதுஊன மின் தூனில்லாஹ், அல்லாஹ் அல்லாத மற்றவைகளை வணங்குகிறார்களே அவர்களை நீங்கள் திட்டாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். என்ன, நீங்கள் அவர்களை திட்டினால் ஃபயசுப்புல்லாஹ அதுவன் பிகைரி இல்மின், அறிவில்லாமல் அவர்கள் அல்லாஹ்வை திட்டுவார்கள் அல்லாஹ் சொல்கிறார். அதற்கு நீங்கள் காரணமாகாதீர்கள். சிலை வணக்கம் என்பது தவறை தவிர சிலை வணங்கக்கூடியவர்களை விமர்சிக்க கூடாது, அவர்களை நாம் கோபப்படவோ குரோதப்படவோ கூடாது என்பது மாத்திரமல்ல. அன் ஹதரத் அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவருடைய தாய் முஷ்ரிக்குத்தான பெண்ணாக இருந்தார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை நீங்கள் நிறைவாக செய்ய வேண்டும் என்று கட்டளையிட்டார்கள் தவிர புறக்கணிக்க வேண்டும் என்று அவர்கள் சொல்லிக் கொடுக்கவில்லை. ஆரம்ப காலத்தில் சஹாபாக்களில் எத்தனையோ பேர் அவருடைய குடும்பத்தாரிலே பல பேர் ஈமான் கொள்ளாமல் இருந்த நேரத்திலே, பெற்றோர்களிலே பல பேர் முஷ்ரிக்கீன்களாக இருந்த நேரத்திலே அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய வேண்டும் என்று சொன்னார்களே தவிர அதை புறக்கணிக்க செய்யவில்லை, சொல்லவில்லை என்பதை அருமையான பெருமக்களை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். சிலைகளை கேவலப்படுத்தக்கூடாது, சிலைகளை கேவலப்படுத்தக்கூடாது, அதே போல அதை சேதப்படுத்தக்கூடாது. அது விஷயத்திலே நாம் நடந்து கொள்ள வேண்டிய முறைகள் இருக்கிறது, புத்திசாலித்தனமாக அணுகுமுறையிலே ஆகியிருக்க வேண்டும். அப்படி இல்லாத காரணத்தினால் இந்த ஊரிலே நிரந்தரமாக ஒரு கோயில் ஏற்பட்டதையும் கூட நாம் உணர்ந்திருக்கிறோம். அப்படி ஒரு அணுக வேண்டிய முறையாக அணுகாத காரணத்தினால் சாதாரண ஒரு சின்ன விஷயம் நிரந்தர கோயிலாக ஆகிவிட்டதை கூட நடைமுறையிலே ஊரினுடைய கண்முன்னால் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அருமையான பெருமக்களே, அதனால்தான் அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே சொல்கிறான், நீங்கள் அவர்களை விமர்சிக்காதீர்கள், அவர்களை விமர்சிக்க கூடாது என்பதை அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே அழுத்தமாக சொல்லித் தருகிறான். உருவ வழிபாடு அதை மார்க்கம் வன்மையாக கண்டிக்கிறது, மன்னிக்க முடியாத குற்றம் என்று சொல்கிறது, அது மிகப்பெரிய ரப்புக்கு இழைக்கக்கூடிய அநீதி என்று சொல்கிறது, உலகத்தின் மாபாதக செயல்களில் ஒன்று என்பதை குர்ஆன் திட்டவட்டமாக சொல்லி காட்டுகிறது. எங்கே உருவ வழிபாடுகள் இருக்குமோ அங்கே என்னவெல்லாம் ஏற்படும்? கடவுளுடைய எண்ணிக்கைகளுக்கு கணக்கு இருக்காது. எங்கே உருவ வழிபாடுகள் உண்டாகிவிட்டதோ அங்கே என்னென்ன விளைவுகள் ஏற்படும்? கடவுள்களுடைய எண்ணிக்கைக்கு கணக்கு இருக்காது. சொல்ல முப்பத்தி மூன்றாம் முப்பத்தி மூவாயிரம் கோடி என்று சொல்கிறார். கடவுளுடைய எண்ணிக்கை என்னன்னு கேட்டா முப்பத்தி மூவாயிரம், அது மூணு கோடியே முப்பதாயிரத்துக்கு மேல உள்ள தேவர்கள். அந்த கடவுளுடைய எண்ணிக்கைகளுக்கு கணக்கு இருக்காது. இது அது என்று இல்லை, எல்லாம் கடவுளாக ஆகக்கூடிய ஒரு நிலைப்பாடு என்பது உண்டாகும். அதே போல எங்கே உருவ வழிபாடு இருக்கிறது, குர்ஆன் சொல்கிறது, அமைதியற்ற பொருத்தமற்ற வழிபாட்டு முறைகள் இருக்கும்.
அங்கே அமைதியற்ற சத்தங்கள் இருக்குமே தவிர சத்தங்கள் இருக்குமே தவிர அவர் அமைதி என்பது அங்கே இருக்கவே செய்யாது. அல்லாஹ் சொல்கிறான், வமா கான ஸலாத்துஹும் இன்தல் பைத்தி இல்லா முக்காஅ வ தஸ்தியா. இந்த சிலை வணங்கக்கூடியவர்கள் ஆரம்ப காலத்தில் காபாவை அவர்கள் சிலை சிலைகளை காபாவில் வைத்து வணங்கிக் கொண்டிருந்தார்களே, அவர்கள் அந்த நேரத்தில் என்ன செய்வார்கள்னா நிர்வாணமா காபாவை சுத்துவாங்க, நிர்வாணமாக சுத்துவார்கள், கூச்சலிட்டுக் கொண்டு சுத்துவார்கள், சத்தம் போட்டுக் கொண்டு சுத்துவார்கள். இன்னைக்கு சொல்கிறார்கள், தமிழகத்திலே கூட எத்தனை நிலைகள் இருக்கிறது. சில இடங்கள்ல வெடி ஓடுறாங்க. என்ன காரணம் கேட்டா அது தூங்குதான் விழிக்க வைப்பதற்காக சொல்றாங்க. சத்தம் இதுதான் அவருடைய அசலான வழிபாடாக இருக்கும் என்பதை குர்ஆன் ஷரீஃப் சொல்லி காண்பிக்கிறது. அதே போல மூட நம்பிக்கைகளும் அறியாமைகளும் அங்கே பெருத்து போயிருக்கும். எத்தனையோ நிகழ்வுகளை சொல்லலாம் பெருமக்களை. அதே போல தீண்டாமை மிகுத்து போயிருக்கும் என்பதையும் குர்ஆன் ஷரீஃப் சொல்லி காண்பிக்கிறது. தமிழகத்திலே பிரபலமான ஒரு இந்துத்துவாதி அவர் எழுதுகிறார், முஸ்லிம்கள் வந்து சிலை வணக்கத்தை விமர்சிக்கிறார்கள், ஆனால் அவர்கள் காபாவை தானே வணங்குகிறார்கள் என்று சொல்கிறார். இது எவ்வளவு பெரிய அறியாமை, அடிப்படை தெரியாத ஒரு விஷயம் பெருமக்களே. உலகத்திலேயே காபாவை சுற்றி முன்னூத்தி அறுபது சிலைகள் இருந்ததை தவிர உலகத்தினுடைய அற்புதங்களே ஒன்று காபா இதுவரை உலகத்தில் வணங்கப்படவில்லை பெருமக்கள். அன்றைய காலகட்டத்திலே எந்தெந்த கற்களை எல்லாம் வணங்கினார்கள், ஆனால் இதுவரை காபாவுக்கு அப்படி ஒரு சரித்திரம் இல்லை. காபாவை இதுவரை யாரும் வணங்கியதே கிடையாது. முஸ்லிம்கள் வணங்கியதில்லை என்பது மாத்திரமல்ல, உலகத்தில் யாரும் யாரும் காபாவை வணங்கியதில்லை. அந்த நிலை தெரியாமல் பேசக்கூடிய ஒரு பேச்சு பெருமக்களே, ஒரு முன்னோக்கு தரமாக ஆக்குவோமே தவிர காபாவை நாம் வணங்கவில்லை. அதனால்தான் நபிலான நேரங்களிலே, நபிலான தொழுகைகளிலே பயணத்தில் இருக்கும் பொழுது நம்முடைய கிபிலாவாக வேறு நிலைகளை மாற்றிக் கொள்ளலாம் மார்க்கம் சொல்கிறது பெருமக்களே. எனவே அதை முன்னோக்கி கூட ஒரு ஒட்டுமொத்தமான ஒற்றுமையை உண்டாக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடை தவிர காபாவை வணங்குவது இல்லை என்பதை சாதாரணமான ஒரு முஸ்லிம்களுக்கு கூட தெரிந்த ஒரு விஷயமாக இருக்கிறது. கண்ணியமிக்க அருமையான பெருமக்களே, எனவேதான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சிலைகளை அகற்றுவதிலே ரொம்ப நாசூக்கான நடைமுறைகளை கடைபிடித்தார்கள். அதிலே அவர்கள் வெற்றி கண்டார்கள், மகத்தான வெற்றி கண்டார்கள். நமக்கும் அப்படிப்பட்ட பாடங்களை படித்து தந்தார்கள். எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்தார்களே, யா அல்லாஹ் சிலை வணங்குவதை விட்டும் என்னையும் என்னுடைய சந்ததிகளையும் பாதுகாத்தருள வேண்டும் என்று சொன்னார்களே, அந்த சிறுக்கினுடைய வாசலையை நபி அவர்கள் மூடினார்கள். அதற்குண்டான வாசலையை மூடி வைத்து சொன்னார்கள். அதனால்தான் அந்த திசையின்பால் திரும்புவதையோ அது சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே நம்முடைய மக்களை சந்ததிகளை கூட அதிலே கவனம் செலுத்துவதை விட்டு பாதுகாக்க வேண்டும் என்று நபி அவர்கள் சொன்னார். எனவே அதிலே அதிலிருந்து அதனுடைய வாசல்களை விட்டு நீக்கணும்னு சொன்னா, உதாரணமா அன்னைக்கு சிறுக்கான பாடல்களை படிப்பது, அர்த்தங்கள் கூட விளங்காம சில பாடல்களை படிக்கிறோம். ஹதீஸ்ல வருது, இன்னல் அபதல யதகல்லம பில் கலிமத்தி மின் சகத்தில்லா. அடியார்களிலே சில பேர் அல்லாஹ்வுக்கு கோபம் ஊட்டக்கூடிய சில வார்த்தைகளை அவர்கள் பேசுகிறார்கள். லா யுல்கா பாலன் மனதறிந்து கூட பேசவில்லை, மனதறிந்து கூட பேசவில்லை. உதாரணமா சில பாடல்களை படிக்கிறான், இதை சொல்லி காட்டுவது பொருத்தமில்லை என்கிறேன். ஏன்னா இந்த வார்த்தை நம்ம விஷயத்தை விளங்குவதற்காக என்று மாத்திரம் விளங்கிக் கொண்டார். கடவுள் ஏன் கல்லானான், மனம் கல்லாய் போன மனிதர்களானேன், அந்த பாட்டினுடைய மெட்டுக்கு அவர்கள் படிக்கிறான் வைங்க, ஒரு முஷ்ரிக்காகிறான். எனவே அது சிறுக்கான அந்த நிலைப்பாடுகள் உள்ள அப்படிப்பட்ட பாட்டுகளை கூட தவிர்க்க வேண்டும் பெருமக்களை. மார்க்கம் சிறுக்கினுடைய வாசல்களை அடைத்து விடுகிறது. அது சம்பந்தப்பட்ட வாசலையை திறக்கக்கூடாது என்பதை மார்க்கம் ரொம்ப அழுத்தமாக சொல்லி காண்பிக்கிறது. அதே போல சிலை வணங்கக்கூடிய அந்த இடத்திற்காகவோ அந்த பூஜை உபகாரங்களுக்காக வேண்டியோ அதற்காக வேண்டி நிதி உதவி செய்வதற்கிறதை மார்க்கம் வன்மையாக கண்டிக்கிறது. ஒரு ஊர்ல வந்து அவர்கள் தான் மிகைத்திருக்கக்கூடிய ஒரு நிலை, ஒன்னு ரெண்டு முஸ்லீம்கள் தான் இருக்கிறாங்க. கண்டிப்பா நம்மள்ட்ட பணம் வசூலிச்சிருவாங்க. என்ன செய்யறதுன்னு கேட்டாங்க. பணம் கொடுக்காம நாம இருக்கவே முடியாது. ஆனா எங்கேயாவது ஆபீஸ்ல வேலை செய்யறாங்க, எல்லாரும் கொடுக்கிறார்கள். ஒரு கோவில் அந்த கும்பாபிஷேகம் அந்த சேகம் ஏதாவது கேட்கிறாங்க, எல்லாரும் கொடுக்கிறார்கள், கொடுக்காம இருக்க முடியாது, என்ன செய்ய வேண்டும் பெருமக்களே? அப்படிப்பட்ட நிலையிலே அங்க ஏதாவது அன்னதானம் செய்யறாங்கன்னு வைங்க, அதற்காக வேண்டின்னு சொல்லிக் கொடுக்கணும். அங்க ஏதாவது குடிமானங்களை வழங்குகிறார் என்று சொன்னால் அதற்காக என்று கொடுக்க வேண்டும் தவிர அந்த இடத்தை கட்டுவதற்காக வேண்டியோ பூஜை சம்பந்தப்பட்ட அந்த காரியங்களுக்காக வேண்டிய கொடுக்க கூடாது என்பதை மார்க்கம் நமக்கு தெளிவாக சொல்லி காண்பிக்கிறது. என்று சொன்னால் அந்த வாசலையே மார்க்கம் அடைக்க சொன்னது, அது சம்பந்தப்பட்ட காரியங்களே கூடாது என்று சொன்னது. அதே மாதிரி இன்னைக்கு நம்மள்ட்ட இருக்கக்கூடிய அவநம்பிக்கைகளிலே துர்நம்பிக்கைகளிலே ஒன்று, ஏதோ அம்மை நோய் வந்து விட்டால் மனிதர்கள் ஏதோ மாரியாத்தா என்று கருதக்கூடிய ஒரு நிலைப்பாடு இருக்கிறதே, வேதனையிலும் வேதனை. பாரம்பரியமான உன்னதமான ரப்பை அல்லாஹுவாக கொண்டாடக்கூடிய ஒரு கூட்டத்திற்கும் இப்படிப்பட்ட நம்பிக்கை இருக்கிறது என்று சொன்னால் இது சிறுக்கினுடைய வாசலை திறக்கும் வழி அல்லவா பெருமக்களே? சிறுக்கினுடைய வாசலை திறக்கக்கூடிய வழி அல்லவா? மார்க்கம் அப்படி நம்ப கூடாது என்று சொல்கிறது. அப்படிப்பட்ட நிலைப்பாடுகளை மார்க்கம் வன்மையாக கண்டிக்கிறது. இன்னும் சொல்ல போனால் ஒரு மனிதன் தன்னுடைய எஜமானனை கூட செய்யுது என்று அழைக்கலாம், இவர் ரப்பு என்று அழைக்கக்கூடாது. அவருடைய முதலாளி இருக்கிறார், அந்த முதலாளியையும் கூட செய்யுது என்று அழைக்கலாம். அரபியிலே தலைவர் என்றோ செய்யுது என்று அழைக்கலாம், ரப்பு என்று சொல்லக்கூடாது. காரியங்களை நிர்வகிக்கக்கூடியவர் என்றுதான் பொருள் என்று சொன்னாலும் அந்த வார்த்தை அல்லாஹ்வுக்கு சொந்தமானது என்பதனாலே அதை சொல்லக்கூடாது என்பது மார்க்கம் சொல்லி காண்பிக்கும். அருமையான பெருமக்களே, அதே போல மந்திரித்தல் இது போன்ற காரியங்களுக்காக வேண்டி கோயில்களுக்கு செல்வதற்கிறது சிறுக்கினுடைய வாசலை திறந்து வைக்கக்கூடிய காரியம். அல்லாஹுடைய ஆயாத்துகளை ஓதி அதை சிபாவாக்குவதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபடலாம். இதுவரை அது சம்பந்தப்பட்ட நிலையிலே முஸ்லிம்கள் பெருத்து வாழக்கூடிய அடர்ந்திருக்கக்கூடிய நமக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் சில இடங்களில் அப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடப்பதற்கிறதே மார்க்கத்தினுடைய அடித்தளத்தை தகர்த்து விடக்கூடிய காரியம் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அதே போல பெருமக்களே, வீடுகள்ல உருவப்படங்கள் வைக்கக்கூடாது. கண்ணியமானவர்கள் என்று நாம் கருதக்கூடிய நம்முடைய பெற்றோர்களுடைய உருவப்படங்களாக இருந்தாலும் சரிதான், அல்லது நாம பெரியவர்கள் என்று கொண்டாடக்கூடிய யாருடைய நிலையா இருந்தாலும் சரிதான், அவருடைய உருவப்படங்களை மாற்றம் வைக்கக்கூடாது என்பதை கண் வன்மையாக கண்டித்து சொல்கிறார். ஏனென்றால் இன்றைக்கு உருவப்படங்கள் வைப்பதற்கிறதே அது நாளைக்கு அங்கே ஒரு பத்தியை கொழுதி வைக்க வேண்டியது வரும். அதுக்கு மேல கொஞ்சம் கொஞ்சமாக அதற்கு மரியாதை செய்து அதனுடைய நிலைப்பாடு ஆரம்பத்திலே அது சிறுக்கான காரியத்திற்கு தூண்டக்கூடிய காரியமாக இருந்தது. இப்படிப்பட்ட நிலைகள் தான் என்பதை பார்க்கிறோம். அருமையான பெருமக்களே, எனவே சிறுக்கினுடைய வாசலையே தவிர்க்க சொன்னது மார்க்கம். அல்லாஹ் நமக்கு செய்த மகத்தான பேரருள், அல்லாஹ் சிலைகளை வணங்குவதை விட்டும் அந்த அறிவுக்கு முரணான ரப்பினுடைய மன்னிக்க முடியாத ஒரு மக ஒரு கடுமையான குற்றமான அந்த செயல்களை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்தான் என்பது ரப்புக்கு நாம் செய்யக்கூடிய மகத்தான ஒரு நன்றியாக இருக்கிறது. அருமையான பெருமக்களே, யார் சிலைகளை வணங்குகிறார்களோ அந்த செயல்பாடுகள் தவறு என்று விளங்க வேண்டுமே தவிர அதை மாற்றுவதற்குண்டான ஒரு முயற்சியாக செய்யலாமே தவிர சிலை வணங்குபவர்களை வெறுக்கவோ அவர்களை உதாசீனப்படுத்தவோ கேவலப்படுத்தவோ கூடாது என்பதையும் மார்க்கம் நமக்கு தெளிவு சொல்லி காண்பிக்கிறது. அல்லாஹ் தஆலா நமக்கு விளங்கும் அறிவை தந்தருள்வானாக. அல்லாஹ் ரசூலுக்கு மாற்றமான எல்லா செயல்பாடுகளிலிருந்தும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்தருள்வானாக. விளங்கியோ விளங்காமலோ ஏதாவது தவறான செயல்கள் நம்மிடத்தில் இருக்குமானால் ரப் அவைகளை மன்னித்து நம்முடைய எதிர்காலத்தை அல்லாஹ் பரிசுத்தமாக்கி அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஃபிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.